சிவமங்கலம். அக்குருநாதா, அக்கடவுள் இருக்கின்றாரா இல்லையா? இருந்தால் அதன் இருப்பு ஏன் புலப்படவில்லை? ஆனாலும் சிலர் இல்லை என்றும் வாதிடுகின்றனர். இருந்த பொழுதும் பெரும்பகுதி இந்த இறையின் பெயரால் பல்வேறு விதங்களில் பல்வேறு முறைகளில் தொழப்படுகின்றார் இறை. அவர் இருக்கிறாரா இல்லையா? குமரா, பயம் இருக்கும் வரை பேய் இருக்கும், பக்தி இருக்கும் வரை பரம் இருக்கும். இவ்விரண்டுமே வெறும் கருத்துதான் என்பதை மறந்து விடாதே. நீ உருவத்தில் வந்திருக்கும் நீ அவ்விதத்தில் உருவகப்படுத்தப்பட்டிருக்கும் பொருளாய் அந்த இறை இருக்கிறது. அவ்வளவே. பஞ்சபூதம் தேகமானது, அண்டம் பிண்டமானது, பிண்டமே அண்டமானது. அவன் படைப்பை பாரேன். நிலமென தாங்க வைத்தான், அதில் நீரென தவள விட்டான், அது கடந்து நெருப்பானான், காற்றானான், வெட்ட வெளியானான், அடுத்து உனக்கு மனமானான், உயிரானான், உயிர்க்குயிரான பொருளுமானான். ஆனால் அவன் பயணம் தொடர்கிறது, மறந்து விடாதே. இந்த இறைசார் எண்ணங்கள் ஒரு வாழ்வியல் நெறியே எனக்கான், ஒரு நென்னெறி நன்னெறி பயணமே எனக்கான். நரித்திறம் அறுத்து நெறிமுறைக்கு உட்படுத்தி இந்த சகத்தோடு உழல விட்டிருக்கிறான். இதை உணர்ந்து பயணித்தால் இதுதான் கோட்பாடான சொல்லப்பட்டிருக்கிறது. மொத்தத்தில் குமரா, அவன் உண்டென்று பேசப்பட்டு கொண்டிருப்பவன், இல்லை என்றும் பேசப்பட்டு கொண்டிருப்பவன். சொல்லுனா சுகம் என நடுநெஞ்சில் நிறுத்தி வழிபடுபவருக்கு அது நம்பிக்கை பொருளாயும் இருக்கிறது. இருந்த பொழுதும் எந்த இறையும் உங்களை தொழச் சொல்லவில்லை. அவ்வளோதான். அது அந்த இறையால் உனக்கு தரப்பட்ட பரிசு அறம், அவ்வளோதான். அந்த இறையை தொழுததால் நீ அடைந்திருக்க வேண்டிய அடிப்படை விளைபொருள் அறமாய் இருக்கிறது. அறம் அங்கு எவ்வாறு இடம் வளம் சக்தி சிவம் அப்படி அதில் சத்தியமும் தர்மமுமான இரண்டு அங்கங்களை உடைய அறம். அப்போ அறம் அறிந்திருக்க வேண்டும். எவ்விரையும் உனக்கு ஒரு அறத்தை போதித்திருக்க வேண்டும். சத்திய தர்மம் எனும் இரு நியதிக்கு உன்னை உட்படுத்தி இருக்க வேண்டும். இவைகளை உணர்ந்து மன இத மனிதனாக்கி இருக்க வேண்டும். அதன் பெயரால் நீ புனிதனாக்கப்பட்டிருப்பாய். அவ்வளவு. எந்த இறைவனும் அறம்தான், எந்த இறைவனும் சத்தியம்தான், எந்த இறைவனும் தர்மம்தான். சத்தியம் சொல்கிறேன் குமாரா. அப்போ அந்த இறையை தொழுததால் உனக்கு கிட்டி இருக்க வேண்டியது அறம்தான். அறம் எனும் ஒன்று, இது சத்திய தர்மம் என இரண்டு பாகங்களை உடையது. அதன் பெயரால் நீ மனிதம் எனும் புனிதம் எய்தி இருப்பாய். அவ்வளோதான். இது ஒரு பொது சட்டம். என்னப்ப இந்த எறும்பு முதல் யானை வரை இந்த இருக்கிற புல்லுயிரிலிருந்து இந்த தாவர சங்கம் மட்டும் இந்த உணவு சங்கிலியில் அது அது அதன் அதன் இயக்கத்தில் இருக்கிறது. மொத்தத்தில் அவைகள் அனைத்தும் உழைத்து உண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றன இந்த மனிதனை தவிர. ஏன்னா இந்த மொத்த பிறப்பினுடைய இந்த அண்ட பேர் அண்டத்தினுடைய ராஜ லட்சணம் மனிதனாய் இருக்கிறான். உன் சிரிக்க, அழ, தொழ, உணர, உணர்த்த இப்படி எத்தனையோ விதமான உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய ஆறும் ஆறாம் அறிவை உடையவனாய், எதையும் பகுத்துணரும் பகுத்தறிவு உடையவனாய் இருக்கிறான். அவ்வளோதான். அந்த அறிவை அடைதல் தான். இப்போ தத்துவமாக அதுதான் சொல்லுது. அஞ்சு முகம் தோன்றில் ஆறு முகம் தோன்றும், வெங்கமுறில் அஞ்சில் என வேல் தோன்றும். இதெல்லாம் இறை என சொல்லப்பட்டிருந்தாலும் அஞ்சுதல். இப்போ இங்கே எல்லா ஜீவன்களும் அஞ்சுதல் என்னும் ஒன்றை வார்த்தையில் இயங்கிட்டு இருக்கும். இந்த அஞ்சுதலை தன்னுடைய புத்தினால வெல்லத்தக்கவன் ஆறு முகம்.
அதை தாண்டி ஆறினவனாய் இருப்பான். ஆறிடுறது. ஆமாம், இப்போது அந்த என்னுடைய சித்தத்தால் என்னுடைய அறிவால் என்னை நான் ஆற்றிக்கொள்ள முடியும். ஆமாம், ஏன்னா இங்கெல்லாம் உணவு சங்கிலியில் வைக்கப்பட்டிருக்கு, அவ்வளோதான். நீயும் அவ்வாறு தான் சொல்கிறேன். ஆனால் ஆறும் ஆறாம் அறிவை வழங்கி இருக்கிறது அந்த இயற்கை, அவ்வளோதான். அதன் பேரால் அதை அடைய வேண்டியவனாக இருக்கிறாய். ஆமாம், ஏன்னா அது ஒரு தனிகிற வித்தை, அது ஒரு அடங்குகிற வித்தை. ஆமாம், அதனால் இந்த இறைவன், இந்த இறைவனின் பெயரால் நான் அடைந்த பலன் என்னன்னா அறம் அறிதல். இப்போ நீங்கள் இங்கே போயிட்டீங்க அப்படின்னா இந்த அறப்பள்ளிச்சரம் என்று கொல்லிமலை என்று அழைக்கப்படுவது அதுதான் அறப்பள்ளி. ஆமாம், அறப்பள்ளிச்சரம் மேவி அறம் வளர்த்த நாயுடன் அமர் அறப்பள்ளிச்சரத்தார் பெற்றிருக்கிறார். தான் நாம் பாடம் பயின்ற மேடை. அப்போ அது என்னென்னா அறம்தான் பள்ளி, அறம் பயில தான் பள்ளி செல்கிறார். அங்கு ஒரு அறம் வளர்த்த நாகின ஒரு சக்தி இருக்கிறார். இங்கே அறப்பள்ளீசன் ஒரு தர்மீசன் விட்டு இருக்கிறான். அவன் போதிக்கிற ஒன்றே ஒன்று அறமாய் இருக்கிறது. அறம் தவிர இறை இல்லை கான் குமரா. இங்கெல்லாம் மனிதன் அறத்தை அறுத்து அடியுரமாக்கி மரம் என திரிந்து கொண்டிருக்கிறான் நரன் உருவில். ஆமாம், இங்கே நரிமுறை இருக்குது, நெறிமுறை இருக்குது. நரிமுறையில் இருக்கிறவன் நெறிமுறையில் இருக்கிறவன் மாதிரியே காட்டுவான். ஏன்னா அவன் நரிமுறையன். நெறிமுறைங்கிறது வேற. நெறி விதைக்கிறதுனா நெரிஞ்சில் காடு, அவ்வளோதான். அப்படி அசைச்சு காலை வச்சிட முடியாது. நெறி வகுத்தார் நெரிஞ்சில் காட்டில் வாசம் செய்கிறார், பயணிக்கிறார். அப்படி அந்த ஒரு ஒற்றை அடி பாதை இருக்கும் பாருங்க, அதற்குள்ளேயே தான் போகணும். அப்படி அடுத்து நவுத்தி வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம காலை தைத்துரும். இப்போ இதுதான் நிலைப்பாடு. அப்போ இந்த நெறியை போதிப்பது அறமாய், அறம் நமக்கு உணர்த்துவது நெறியாய் இருக்கிறது. மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது குமரா. இங்கே எல்லா நதிகளும் ஒரு பரத்திடம் போய் சேர்கிறது. நம்ம அந்த மூல மண்டலம் என்ன சொல்லுது அப்படின்னா, கார் இருளில் மறைந்திரு கரும் சிற்பம். ஆமாம், காணும்னா சொல்லணும்னா உணர முடியாது. அங்கே ஒரு கரும் திரு இருக்கு. காரிருளில் மறைந்திரு கரும் சிற்பம் என ஒரு கரும் திரு விட்டிருக்கிறது. அது என் சிந்தைக்கும் அகப்படாது, என் காணலுக்கும் அகப்படாது, என் சொல்லுக்கும் அகப்படாது, உணர்வுக்கும் அகப்படாது. வேறு எந்த வகையிலும் நான் அதை பிடிக்க முடியாது. ஆனால் அப்படி ஒன்று இருக்கு. நம்ம இங்கே முகங்கள் கோடி கோடி குமரா, ஆனால் மூலத்திற்கு முகமே இல்லை. முகமில்லாதவனுடைய முகங்களாய் நீங்கள் இருக்கிறீர்கள். இந்த முகங்களெல்லாம் பறைசாற்றுவது அந்த முகமில்லாத மூல முகனை மறந்து விடாதீர்கள். ஆமாம், இந்த ஒரு தன்மையை நீ உணர முடியும்.
ஒன்று கண்டீர் உலகுக்கு ஒரு தெய்வமும். அவ்வளோதான். இதை யாராவது மறுத்து சொல்கிறாங்களா? முந்தி சொன்னது நம்மளுடைய தமிழ் வேதங்கள். ஒன்று கண்டீர் உலகுக்கு ஒரு தெய்வம், ஒன்று கண்டீர் உடலுக்கு உயிராவது. அவ்வளோ. அதுதான் எனக்குள்ள உயிர் ஆயிருக்கு. என்ன காரணம்னா, அதை நீங்கள் எடுத்துகிட்டு வந்து நிப்பாட்ட முடியாது. என் உயிரையும் எடுத்துகிட்டு வந்து நிப்பாட்ட முடியாது. இந்த தேகத்தை தான் எடுத்துகிட்டு வந்து நிறுத்த முடியும். உயிர் இருந்ததும் தெரியாது, உயிர் விலகினதும் தெரியாது. இப்படி போக்கும் வரவும் புணர்வும் இல்லா ஒரு புண்ணிய பொருள். அது சுத்தமான மனிதம் தன்னில் புனிதம் தன்னில் உரைகிறதா. இங்கே வேறு ஒன்றுமே கிடையாது. தன்னை அறிதல் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதாவது இந்த மனம் செம்மையுறணும். மனம் செம்மையுற்றாதான் தன்னை அறிய முடியும். தன்னை அறியும் போது நான் எனது அப்படின்ற அந்த இத்தியாதிகள்லாம் விலகி அந்த முடிவானது நமக்கு தெரியும். தன்னை அறிய தனக்கொரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான். தன்னை அறியும் அறிவை அறிந்தவன் தன்னையே அர்ச்சிக்க தான் இருந்தானே. அவ்வளோதான். அந்த மூலப்பொருளுடைய அங்கம் நீ. அடித்தரை கரை இல்லாத அந்த கடல் சீர் கடல் அங்கு பொங்கி ஓங்கும் கங்குகரை காணாத கடல் என விட்டிருக்கிறது. அந்த எரிசடை அரசின் விரிசடை பரப்பி வான் என கான். அதில் துள்ளி தெளித்த ஒரு துளி நீ, அதனுடைய அங்கம் நீ. துளிகளின் தொகுப்பு தான் கடல். கோடி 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 எண்ணிலி கோடி துளிகளால் ஆனதாயினும் அது ஒரு கடல். அவ்வளோதான். அது கடலாக இருந்துட்டு போடும். தேன் கடல் அளவில் தானே பெரிது. நீயும் தேன் தான், சுவைத்துப்பார் தித்திப்பார். அப்போ நான் உயிர் மயமா அவ்விதத்தில் என்னை உணர்ந்து என்னுடைய காணல்களும் அவ்விதமே ஆகும் பொழுது அதையே நான் சிந்தித்து கண்டு சொல்லி செய்து பழகும் பொழுது நான் உயிர் மயமாய் தெரிவேன். என்னில் குரோதம் இருக்காது, விரோதம் இருக்காது, துரோகம் இருக்காது. நல்லா சிந்திச்சு பாரு குமரா, எவ்வளோ அற்புதமான பிறப்பு. அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தல் அதனினும் அரிது. அதில் ஆன்மீக அற சிந்தனையோட தோன்றிட்டானா அவன் வாழும் கடவுள். கோடி கோடி அணுக்களை வென்று கொன்று தானே இங்கே மனிதன் என வீற்றிருக்கிறான். அவ்வளோதான். ஒரு நுண்ணுயிரி கிளைத்து தானே நீ இங்கே ஆனாய். இங்கே கோடி நுண்ணுயிர்களை அழித்துட்டு தானே நீ இங்கே வந்திருக்க. பிறர்க்கரியது இல்லையா? இது கொண்டாட கொடுத்த கோழைன்னு உங்களுக்கு தெரியல. வரமடா வையகம் வாழ்ந்துதான் பாரேன். இந்த மனம் கொண்டு சகாதிகள் சகலாதிகளை நீ சிந்தித்து அதுதான் பிரதானம்னு நீ அடிமைப்பட்டு வாழ்பவனாய் இருக்கிறாய்.
அவ்வளோதான். வேற என்னத்தை போய் சொல்கிறது? அதுவா வாழ்வு? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இன்று வரை நீ என்னென்ன கண்டிருப்பாய், என்னென்ன கொண்டிருப்பாய், என்னென்ன உண்டிருப்பாய், இதெல்லாம் அந்த கருவி கரணங்களெல்லாம் நடுநடுங்க செய்யும் மரணத்தின் வேளையில் உனக்கு எதுவுமே ஞாபகத்திற்கு இருக்காது. இப்படி ஒரு நிகழ்வு உண்டு, அவ்வளோதான். அந்த வேளையில் இது வரைக்கும் துய்த்தது அனைத்தும் மாய என விலகிப்போம். அப்போ எனக்கு இருக்கிற ஒரே ஒரு உறவு மரணம். மரணத்தை நேசி. ஞானமும் ஒரு வதம்தான். இந்த நான்ற ஒரு தன்மையை இருத்தி பற்றுனாலும் ஆசைனாலும் இன்னும் எத்தனையோ இழி குணங்களாலும் நான் வளர்த்து விடுகிறேன். அவைகளிலிருந்து விலகிறதுலேருந்து ஒரு பெரிய உண்மை இருக்குது. ஆமாம், இந்த ஆசைங்கிறது இந்த மனிதனுக்கு வந்ததுதான், மற்ற ஜீவன்களுக்கு வந்ததில்லை. அது பசித்தால் புசிக்கும், அவ்வேளையில் தான் போய் பார்க்கும். இந்த மனம் செய்கிற ரெண்டாவது இரட்டடிப்பு வேலை இதுவாக இருக்கிறது. மனம் கடந்து வாருங்கள். மனச்செம்மை தான் இறைவன். மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம். மனமது செம்மையானால் வாசியை நிறுத்த வேண்டாம். மனமது செம்மையானால் வாயுவை உயர்த்த வேண்டாம். மனமது செம்மையானால் மந்திரம் செம்மையாமே. இந்த மனச்செம்மைக்கான பயணத்தில் தான் நீ இருக்கிறாய். தெல்ல தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம். நீ அதுதான், மாற்று இல்லை. ஆனால் நீ அது ஆகு பொருள். பாலிடம் கூறுகிறேன், நீ நெய்தான். அதோடு முடிந்தல்ல, அது ஆகு பொருள். இங்கு விதிக்கப்பட்ட அந்த நேரத்திற்குள் அந்த மெய்யான தேடுதலின் பெயரால இந்த எத்தனையோ இந்த இச்சை எனும் இத்தியாதிகளிடத்தில் அகப்பட்டு கொள்ளாது இந்த குறைந்தபட்ச நிராசையில் லயித்து இந்த ஆசையை விட்டு அகலணும். அப்போதான் நமக்கு அடுத்தது புரியும். நீ ஆசையினால் வந்தவன், நீ இச்சையினால் பிறந்த கொச்சை லஜ்ஜை நீ. ஆசை அருமின் ஆசை அருமின் ஈசனோடாயினும் ஆசை அருமின். ஆசைப்படப்பட ஆய்வரும் துன்பம் ஆசை விட விட இன்பம் தானே. இதுதான் நிஜம். ஆசை விட விட தான் இன்பம். ஆனால் இவன் இன்பத்தின் மேலே ஆசைப்படுறான். இவனிடத்தில் எவ்வாறு நம்ம உணர்த்துவது? ஆசை அற்ற பின்பு நீ இருப்பு உணரும் பொழுது நீ ஒரு இன்பமயமாக தெரிவ. ஏன்னா இந்த அன்பும் இன்பமும் ஆனந்தமும் உன்னுடைய முற்றுடைமை. அதுதான் உன்னுடைய மூல உடைமையே. இதுதான் நிஜம்.
ஏன்னா உன்னை மழலை என வைக்கப்படும் பொழுது தக்க தசமதி தாயுடு தான்படும் துக்க சாகர துயரிடை பிழைத்தும். தக்க தசமதி தாயுடு தான்படும் துக்க சாகரத்தை நீ சந்திச்சுட்டு இந்த களத்துக்கு வந்துட்ட, வென்று விட்டாய். ஒரு முறை அந்த காலனை கொன்றாய், உன் தாயையும் மீட்டாய், வந்து பிறந்து விட்டாய். அழுது அரற்றே தான் புகுகிறாய். அந்த வலி ஓய்ந்த பின்பு, அந்த அழுகை ஓய்ந்த பின்பு உனக்குள் ஒரு இருப்பை உணர்கிறாய். நீ அன்பு மயமாய் இருக்கிறாய், தொடர் இன்பமயமாய் இருக்கிறாய், ஆனந்தமயமாய் இருக்கிறாய். நல்லா சிந்திச்சு பாருங்க. யாருடைய அற்புத காலமும் அந்த மழலை காலமாக இருக்கும். அங்கே அறிவுக்கு வேலை கிடையாது. மெய் இருப்பு உணர்வு, அதன் பெயரால் ஒரு அனுபவ பரவல் அப்படின்னு தான் இருக்கும். ஏன்னா அன்பு உன்னுடைய உன் உடைமை, இன்பம் உன்னுடைய உடைமை, ஆனந்தம் உன்னுடைய உடைமை. இது விளையாட வந்திருக்கிற மழலை நீ விளையாடுகிறது. அந்த தட்டு தடுமாறி விழுது, காயப்படுது, எல்லாம் பண்ணுது. என்ன நடந்தாலும் அந்த விளையாட்டில் என்னோட தீவிரத்திலேருந்து விலகிறதே இல்லை. அடிப்படை உடல் தகுதியோடு இருக்கும்போது அங்கே என்ன நடந்தாலும் அந்த மழலைகள் அந்த விளையாட்டை விட்டு விலகுவதில்லை. ஏன்னா அது அது ஒரு நோக்கற்ற நோக்கு, அது ஒரு ஆனந்த பரவசமென வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அப்போ இந்த நிலையில தான் உன்னை இறைவன் செய்தது, இந்த இயற்கை செய்தது. அது எங்கு தொலைந்தது? ஆமாம், விடாது விடலை புகுந்தது. இந்த பருவம் எனும் மயக்கம் வந்தது. ஏன்னா அந்த சிருஷ்டி தத்துவம்னு ஒன்று இருக்கு. அது படைத்தது, நீ படைத்து விட்டு போ. இது இதன் பெயரால் இங்கே வரும்பொழுது அது அந்தரங்க மேடை, அந்த அரங்கன் மேடை. ஆமாம், அப்போ அது வரும்பொழுது அது அதை சார்ந்த சகலமும் வருது. ஆமாம், ஆனால் அதுக்குள்ளே ஆழ்ந்து போகணுமானா இல்லை. ஏன்னா இதெல்லாம் உனக்குள்ளே பயணிச்சுக்கிட்டு இருக்கு. கருவில் இருந்தாய், மழலை என வந்தாய், விடலை வந்தது, பருவம் வந்தது, வாலிபம் வந்தது, இப்படியே வந்து முதுமையில் உன்னை புதைச்சிரும். இவைகள் எல்லாமே உன்னை கடந்து செல்கிற, நீ கடந்து செல்லல, அது கடந்து செல்லுது, அவ்வளோதான். இது எல்லாம் ஒரு பயணம்ன்ற ஒரு உண்மை உனக்கு இருக்கணும். எந்த உடலை கொண்டு நீ இதை மொத்தத்தையும் தூய்த்தாயோ, இது ஒரு நாள் இந்த எந்திரம் உனக்கு உதவாமல் போகும். அது தன் பணியை செய்யாது போகும். அது காய மேடைன்னு உனக்கு உணர்த்தும். உள்ளே இருக்கிறது அகாய மேடைங்கிறது உணர்த்தும். இந்த மனம்ன்ற ஒரு தன்னிறைவும் ஒரு இயல் அறிந்து அடங்கல் அப்படின்னு நீ எய்தாது போனால் நீ வாழும் காலம் வரை மனதை ரணமேடையாய் உணர்வாய் குமரா. மறந்து விடாதே. மனகணம் தவிர்க்க நிராசை பழகு.
வேற நான் உனக்கு சொல்றதுக்கு எந்த உபதேசமுமே கிடையாது. இது எல்லாமே உங்களை கிளர்ச்சியின் பெயரால் கண்டதை கண்டாய், அதுக்கடுத்தது நீ சொல்வாய், அதற்கடுத்தது செய்வாய், அதற்கு மட்டும் சாதிப்பாய். நல்லது கெட்டது எதா இருந்தாலும் எப்படி இது பிரதி எடுக்கிறதோ அப்படி உன்னுடைய மனம் பிரதி எடுத்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் இல்லை. காட்சியை காட்சியை கண்ட இடத்திலேயே வைத்து விடு. உன் இருப்பு வேற. நீ ஒரு பயணத்தில் இருக்கிறாய். நீ இந்த கணத்தில் இந்த இடத்தில் இவ்வாறு இருக்கணுன்றது நிர்ணயம் இருக்கிறாய். கடந்து செல்வாய், நீயும் கடந்து செல். அதான் நடராஜ தத்துவமே. நடராஜா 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 நடராஜனா நீ நடந்துட்டு போய்கிட்டே இருக்கிறது. ஆமாம், உங்க ஒரு ஒரு இடத்துல முல்லை வனம் இருக்கும், அதையும் நீ கடந்து தான் ஆகணும். கழிவு நீர் குட்டைகள் நிறைந்திருக்கும், அதையும் கடந்து தான் ஆகணும். பள்ளத்தாக்குகள் இருக்கும், அதையும் கடந்து தான் ஆகணும். பாலைவனங்கள் இருக்கும், அதையும் கடந்து தான் ஆகணும். சோலை வனங்கள் இருக்கும், அதையும் கடந்து தான் ஆகணும். உனக்கு பிடித்தது இருக்கும், அதையும் கடந்து தான் ஆகணும். எதையுமே கடந்து தான் ஆகணும். இது ஒரு முற்று பெறும் வரை முடிவிலா பயணத்தில் இருக்கும். அந்த மலையிலிருந்து உருட்டி விடப்பட்ட உருண்டை கல் என தான் உன் வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு. நீ எங்கேயும் நிற்க முடியாது. உன் கருத்து நின்றுச்சு அப்படின்னா இந்த மனம், புத்தி, சொல், செயல் இதெல்லாம் ஒரு சேர கடந்து செல்லணும். புத்தி ஒரு இடத்துல வச்சுக்கிட்டு இங்கே இருந்த அப்படின்னா நீ வாழும் காலத்தில் நடைபிணமாய் திரிவாய். எந்த களம் கடக்கும் பொழுது அந்த கருத்தையும் எடுத்துட்டு வந்துருங்க. நீ பாட்டுக்கு நோக்கற்ற நோக்கில் அங்கு இங்கே ராஜ பார்வையில் நீ நிலை நின்று பயணித்து கொண்டே இரு. ஏனெனில் நீ அதுவாய் இருக்கிறாய். சத்தியம் சொல்கிறேன். இந்த இறைவாதம் அது இதெல்லாம் நீ ஒரு அறத்தை உனக்கு எது உணர்த்துகிறதோ, ஒரு அன்பை எது உனக்கு உணர்த்துகிறதோ, எது ஒரு பேரின்பத்தை உணர்த்துகிறதோ, எது உனக்கு அந்த ஆனந்தத்தையும் ஒரு அடங்கலையும் ஒரு அமைதியையும் ஒரு தன்னிறைவையும் தருகிறதோ அதுதான் நீ தொழுத இறை. எது உனக்குள் ஒரு சாந்தியும் சமாதானத்தையும் இங்கே எல்லாம் ஒன்று தான் அப்படின்ற ஒரு உண்மையை உனக்கு உணர்த்துகிறதோ, ஒன்றே குலம் ஒருவனை தேவனென எது உணர்த்துகிறதோ அது இறை. அது முழுக்க கருத்து பொருள். நான் களத்தில் போராடும் பொருள் இல்லை. தெய்வம் உண்டு என்பதும் இல்லை என்பதும் வெறும் சபைக்குதவாத வெறும் பேச்சு. இது பெருசு அது பெருசு அப்படின்றது வெறும் பேச்சு. இது சிறந்தது அது சிறந்ததுங்கிறதும் வெறும் பேச்சு. ஏன்னா இங்கே நம்ம பேசப்படுகின்றவன் அவன் வேற. ஆழ்ந்த அகன்ற நுண் தன்மையினாய் இருக்கிறான். துரியமும் இறந்த சுடரை போற்றி, அவ்வளோதான். உரை உணர்வு இரண்ட ஒருவ போற்றி, முழுவதும் இரண்ட முதல்வா போற்றி சொன்னது திருவாசகம், எழுதினவன் அழகிய திருச்சிற்றம்பலம் உடையான். அவ்வளோதான். சென்றடையாத திருவுடையானை சிராப்பள்ளி குன்றுடையானை கூறவின் உள்ளம் குளிர்மே. அவனை போய் சென்று அடைய முடியாது.
என்னிலே இரண்டு ஒன்றை நான் அறிந்ததில்லை, என்னிலே இரண்டு ஒன்றை யாவர் அறிய வல்லரோ, என்னிலே இரண்டு இரண்டு யான் உணர்ந்து கொண்டேன். குமரா, உண்டுங்கிறதுக்கு தான் ஆயிரம் ஆராய்ச்சி தேவை, சிரத்தை தேவை, பயணம் வேற, எல்லாம் அதற்கு தான் தேவை. இல்லைங்கிறதுக்கு அந்த ஒரு சொல்லே போதுமே. இல்லைன்னா இல்லை தான். அப்போ இல்லைங்கிற ஒரு பொருளுக்கு ஏன் அந்த வாதம் வந்தது? தேன் தான் எடுத்துகிட்டு வர முடியும், சுவை எடுத்துகிட்டு வர முடியாது. தேனுக்குள்ளார சுவை. மலர் தான் எடுத்துகிட்டு வர முடியும், நறுமணத்தை நான் எடுத்துகிட்டு வர முடியும். ஏன்னா அந்த மலரில் மனம் என இருக்குது. உனக்குள் உயிரென உள்ளமென உணர்வென நான் சொல்லும் சொல் என என்னை தாங்கு காண மண் வைத்தான், காணாத அண்ட பேரண்டம் வைத்தான், ஆனால் வெற்றிடத்தில் வைத்தான். தடயத்தை தொலைத்து விட்டு ஒரு தன்னிகரற்ற தலைவன் தரணியை தன் தலையால் தங்குகிறான். அவ்வளோதான், இதுதானே நிஜம். அதனால் நம்ம அறிகின்ற பொருளாக இருக்கு குமரா, ஆழ்ந்து நம்புகின்ற பொருளாக இருக்கு குமரா. ஆனால் அறம்தான், அறத்தின் வடிவு தான் அது. அறம் தவிர அது எதையும் போதிக்கவில்லை. சத்திய தர்மம் தவிர எதையும் போதிக்கவில்லை. சாந்தி சமாதானத்தை தவிர அது எதுவும் போதிக்கவில்லை. ஒரு தன்னிறைவு அடைதலை தவிர அது வேறு எதையும் போதிக்கவில்லை. பூத தயை ஜீவ தயையை தவிர அது போதிக்கவில்லை. பிறர் துன்பத்தை தன் துன்பம் என உணர்த்துவது. அவன் சிரிச்சானா நானும் சிரிப்பேன், அவன் மகிழ்ச்சி அடைஞ்சானா நான் மகிழ்ச்சி அடைவேன், அவன் ஆனந்தம் அடைஞ்சானா அதுவே எனக்கு ஆனந்தம் தரும், அவ்வளோதான். அவன் துன்பப்பட்டானா நானும் துன்பப்படுவேன், அவன் பெரும் துன்பத்திலிருந்து நான் அவனை விட பெருந்துன்பத்தில் இருப்பேன், அவ்வளோதான். நிலை கண்ணாடி போல. அப்போ இந்த உலகத்தை வாழ்வித்தல், வாழ்வித்து தான் வாழ முடியும், துன்பப்பட்டு தான் வாழ முடியும். துன்பப்பட்டவனோட துன்பத்தை கடந்து நம்மளால் சென்றிட முடியாது. பசித்தோர் முகம் பார், நல்லறம் நட்பு நடு நீங்காதிரு. இதுக்கு மேலே எதுவும் தர்மம் இருக்குன்னு நினச்சிக்காதீங்க குமரா, சத்தியம் சொல்கிறேன். ஏன்னா நீ அதை அடைய வேண்டியவன் இல்லை, அது நீ தான். அது அறிகின்ற பொருளாக இருக்கிறது, அதற்கான எத்தனைப்பு. இப்போ நீங்கள் இது வரைக்கும் உருவகப்படுத்த அறுசமய பொருளும் அவன் அல்லன், ஐந்தொழிலர்களும் அவன் அல்லன், நீ சொன்ன எதுவுமே அவன் அல்லன். இல்லைங்கிறதனுடைய எல்லை கண்டு கொண்டோர் இனி பிறப்பதுங்கில்லையே. அதனால் அறம் தான் இறை, அறம் அறிதல் தான் இறை அறிதல். அதை எது போதித்தாலும் வேதம்.
அவ்வளோதான். தவ வாதம் வேதம். தவங்கிறது நேரடியாக வதம். நான் எனும் தன்மையை வதம் செய்ய வந்த ஒரு கருவி தவம். தவமும் இல்லை என் இறை. தவ சிரேஷ்டர்களால் தொழுது கொண்டிருக்கும் சக்கரவர்த்தி தவராச சிவ யோகி அவன். அவ்வளோதான். இது ஒரு எளிமையான பொருள், அது ஒரு அடக்கமான பொருள். ஏன் அதெல்லாம் புரியலன்னா, அன்பின் உள்ளான், புறத்தான் உடலாய் உள்ளான், முன் பின் உள்ளான், முனிவர்க்கும் பிரானவன், அன்பின் உள்ளாகி அமரும் அரும் பொருள் பெரும் பொருள் சிவ பரம்பொருள். நீ அன்பு மயமாகவே ஆகிவிடும் பொழுது அன்பின் உள்ளாகி அமரும் அரும் பொருளாய் பெரும் பொருளாய் இருக்கிறது. அதையே அது போதிக்கிறது. அவ்வளோதான் விஷயம். அதனால் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே, அன்புலே முடிஞ்சிருச்சு சிவம். சிவமே அன்பாய் அமரல. அப்போ அந்த அன்புன்ற ஒன்றை நீ எய்தாமல் எப்படி அதுக்கு அடுத்து இருக்கிற இன்பத்தை உணர முடியும்? அந்த இன்பத்தை நீ உணராமல் எப்படி நீ ஆனந்தத்தை அடைய முடியும்? அப்படியே இந்த பாட்டு இந்த வக்ர உக்ர விரோத துரோக எத்தனையோ பேதங்களால் வாதம் செய்துக்கிட்டு அது சர்ச்சை தான் வாழ்க்கையா, தர்க்கம் தான் வாழ்க்கையா? நான் பேசுகிற பொருள் களத்துக்கு அழைச்சிட்டு வந்துட முடியாத ஒரு பொருள் கூட்டிகிட்டு வந்துட முடியுமா? அப்போ ஒரு செத்த சாட்சியை தானே நான் பேசிக்கிட்டு இருக்கேன். அது இங்கே என்ன சொல்லிட்டு போயிருக்கு? அறம் தான் சத்தியம், தர்மம் தான், அது ஒரு நியதி, இறை நியதி என சொல்லப்பட்டிருக்கு. இதை நீங்கள் கடைபிடிச்சிட்டிங்கனாவே எங்கும் சாந்தியும் சமாதானமும் குறைந்தபட்ச தன்னிறைவும் நிகழும். சத்தியம் போதும் அது பார்த்துக்கும், தர்மம் போதும் அது பார்த்துக்கும். அங்கே பசித்தோரை தேடும், துன்பப்பட்டவரை தேடும். இங்கே என் உதவி யாருக்கு தேவையோ அதை தேடும். அது எந்த உயிருக்குள்ளே இருந்தாலும் தேடும். அவ்வளோதானே குமரா. அதனால் அறிந்தவர் அடங்கின் புற்றனர். அறிந்து கொள்ளுங்கள். இந்த அறிந்து கொள்ளுங்கள் ரெண்டு இருக்குல்ல, அறிந்து எரிஞ்சிறதுன்னு ஒன்று இருக்குல்ல. நான் அறிந்து எரிந்து பின் அறிந்து அடங்குகிறேன். எனக்கு தெரிஞ்சிருது. இந்த கணம்தான் என் வாழ்வின் இதுவரைக்கும் நான் பெற்ற மொத்த ஞானத்தினுடைய விளைவை இந்த நேரத்தில் என்னுடைய மன இருப்பு தான். என்ன பெற்றாய்? இந்த கணம் நான் பெற முடியாத அந்த அன்பு இன்ப ஆனந்த நிலையை நான் எதிர்வரும் காலத்தில் நான் அடையவே முடியாது. இதுவரைக்கும் நான் பெற்ற ஞானம், என்னுடைய பயணம், அனுபவம் எல்லாமே இந்த நேரத்தினுடைய மனதினுடைய தன்னிருப்பு என்ன சிறப்பு, அவ்வளோதான். அப்போ நீ சிறப்பு எய்து விட்டாய். இல்லை அங்கே பாக்கி இருக்குது, இங்கே பக்கத்து தெருவில் இருக்குது, அங்கே அதை கருதி இருக்குது, இதை கருதி இருக்குது. அப்போ அதுதான் உன் வாழ்க்கை. இக்கணம் அடைய முடியாத இன்பத்தை நீ எக்கணத்திலும் அடைய முடியாது. சிவமங்கலம்.